குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். போலந்தில் கால் வைத்த மோடி, நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்ச்சி, மகிழ்ச்சி பொங்கிய தமிழர். போலந்து, உக்ரைன் நாடுகளுக்கு பிரதமர் மோடி மூன்று நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். முதலில் போலந்து நாட்டுக்கு சென்றார். கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் போலந்து செல்வது இதுதான் முதல் முறை. மோடிக்கு தலைநகர் வார்சா ஏர்போர்ட்டில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக மோடி தங்கும் வார்சா நகர் ஹோட்டலில் தேசிய கொடியுடன் இந்திய வம்சாவளியினர் திரண்டனர். மோடி வரும் முன்பே ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக காணப்பட்டனர். அவர்களில் ஒருத்தர் தமிழர். அவரது பெயர் யூசுப். மோடியை நான் தமிழில் வரவேற்கப் போகிறேன் என்று மகிழ்ச்சி பொங்கச் சொன்னார். என் பெயர் யூசுப், தமிழகத்தைச் சேர்ந்தவன். இருபத்தொரு ஆண்டுகளாக போலந்து நாட்டில் வசிக்கிறேன். மோடியை தமிழ் மொழியில் வரவேற்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். நாங்கள் எல்லோரும் மோடியுடன் இருக்கிறோம் என்று உற்சாகமாகச் சொன்னார் யூசுப்.
My name is Kalisha Yusuf. I am from India. Tamil Nadu से हूँ। यहाँ इक्कीस ईयर से इधर हूँ।
आप एक यहाँ पे मोदी जी के लिए कुछ लाए हैं, इसके बारे में थोड़ा बताएं।
जी, मैंने लाया हूँ आज अपना प्राइम मिनिस्टर के लिए और अपना तमिल लैंग्वेज में उनको welcome किया है और मोदी जी कोई भी कदम उठाएंगे उनके उनके साथ हम हैं पूरे भारत के लिए।
प्रधानमंत्री की मोदी मोदी जी की विजिट को कैसे देख रहे हैं सर?
सर जी, हम लोग तो पंद्रह बीस दिन से कब आएंगे और देखते रहे कि कब मिलेंगे, अभी रियल देख पाएंगे हम।
மாணவிக்கு பாலியல் தொல்லை, ஐம்பத்தி ஏழு கல்வி அதிகாரிகள் டிரான்ஸ்பர், கல்வித்துறை அதிரடி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் காந்தி குப்பத்தில் செயல்படும் தனியார் பள்ளியில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை என்சிசி பயிற்சி முகாம் நடைபெற்றது. முப்பத்தைந்து வயதான என்சிசி பயிற்சியாளர் சிவராமன் மாணவ மாணவிகளுக்கு பயிற்சியளித்தார். பயிற்சியின் போது எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு அவர் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதுபற்றி பள்ளி தாளாளர் சாம்சனிடம் மாணவி கூறியுள்ளார். நடந்ததை வெளியே சொல்லக்கூடாது என மாணவியை இருவரும் மிரட்டியுள்ளனர். அந்த மாணவி பெற்றோரிடம் நடந்ததை சொல்ல விவகாரம் போலீசுக்கு போனது. போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் பயிற்சியாளர் சிவராமன், பள்ளி தாளாளர் சாம்சன், பள்ளி முதல்வர் சதீஷ்குமார் உட்பட பதினோரு பேரை கைது செய்தனர். இந்த சம்பவம் பள்ளிகளில் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதை காட்டுவதாக கல்வியாளர்கள் பலரும் கடும் விமர்சனங்களை முன்வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் சரயு பள்ளிக்கு சென்று விசாரணை நடத்தினார். மாவட்ட கல்வி அலுவலர் ரமாவதியை அழைத்தும் விசாரணை மேற்கொண்டார்.
பள்ளியில் நடந்த சம்பவம் குறித்த முதற்கட்ட தகவல் அறிக்கையை தமிழக பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் காகர்லா உஷாவுக்கு கலெக்டர் சரயு அனுப்பினார். இதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்ட தனியார் பள்ளிகளின் கல்வி அலுவலர் ரமாவதி ஓசூர் இடைநிலை கல்வி அலுவலராக மாற்றப்பட்டார். அவரது இடத்துக்கு சேலம் சூளகிரி கல்வி அலுவலர் கோபாலப்பா நியமிக்கப்பட்டுள்ளார். ரமாவதி மட்டுமல்ல, பள்ளிகளில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லைகள் தரப்படுவதை தடுக்கவும் முறையான ஆய்வு செய்ய கல்வி அதிகாரிகளை அறிவுறுத்தும் விதமாகவும் தமிழகம் முழுவதும் ஐம்பத்தி ஏழு கல்வி அலுவலர்களை பள்ளிக் கல்வித்துறை இடமாற்றம் செய்துள்ளது. தமிழகம் முழுவதும் நூற்றி இருபது கல்வி மாவட்டங்கள் செயல்படுகின்றன. மாற்றப்பட்ட ஐம்பத்தி ஏழு கல்வி அலுவலர்களில் பெரும்பாலானவர்கள் தனியார் பள்ளிகளை கவனிக்கும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி விவகாரம் தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவு. மனித உரிமை ஆணையம் அதிரடி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் காந்திகுப்பத்தில் உள்ள தனியார் பள்ளியில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை என்சிசி பயிற்சி முகாம் நடந்தது. அப்போது எட்டாம் வகுப்பு மாணவி ஒருவருக்கு முப்பத்தைந்து வயதான என்சிசி பயிற்சியாளர் சிவராமன் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிந்த போலீசார் பயிற்சியாளர் சிவராமன், பள்ளி தாளாளர் சாம்சன், பள்ளி முதல்வர் சதீஷ்குமார் உள்பட பதினோரு பேரை கைது செய்தனர். இந்த சம்பவம் குறித்த விசாரணையை துரிதமாக மேற்கொண்டு பதினைந்து நாட்களுக்குள் அனைத்து நடவடிக்கைகளையும் முடிக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த சூழலில் கிருஷ்ணகிரி விவகாரத்தை தேசிய மனித உரிமை ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு வாரத்துக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு விஜய் முக்கிய அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி துவங்கினார். இந்திய தேர்தல் ஆணையத்தில் முறைப்படி கட்சியை பதிவு செய்த அவர் தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை, நிர்வாகிகள் நியமனங்களில் கவனம் செலுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலே முக்கியம் என முன்பே விஜய் அறிவித்திருந்தார். இந்நிலையில் கட்சி கொடி, பாடல் ஆகியவற்றை நாளை வெளியிடப் போவதாக கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்துக் கொடுத்துள்ள நாள்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு. தமிழகத்தின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாக மாறப்போகும் நம் வீரக்கொடியை, வெற்றி கொடியை நாளை காலை ஒன்பது பதினைந்து மணி அளவில் பனையூரில் உள்ள கட்சி தலைமை நிலைய செயலகத்தில் அறிமுகப்படுத்தி கொடிப்பாடலை வெளியிட்டு கட்சிக் கொடியை ஏற்றி வைக்கிறேன். நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும். தமிழகம் இனி சிறக்கும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூறியுள்ளார். ரவுடி சம்போ செந்திலை பிடிக்க இன்டர்போலை நாடிய போலீஸ். ஆம்ஸ்ட்ராங் சம்பவம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் சென்னையில் படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக பிரபல ரவுடி சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, காதலி அஞ்சலை, உறவினர் வக்கீல் அருள், ரவுடி திருவேங்கடம், வக்கீல் மலர்கொடி உட்பட இருபத்தி நான்கு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய ஸ்கெட்ச் போட்டுக் கொடுத்ததாக ரவுடி சம்போ செந்தில், அவரது கூட்டாளி வக்கீல் மொட்டை கிருஷ்ணன் ஆகியோரையும் போலீசார் இந்த வழக்கில் சேர்த்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய ரவுடிகளுக்கு வக்கீல் மொட்டை கிருஷ்ணன் மூலம் பணம் கைமாறி இருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். இருவருக்கும் எதிராக போலீசார் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்த நிலையில் இப்போது சம்போ செந்திலுக்கு எதிராக ரெட் கார்னர் நோட்டீஸும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போலீசான இன்டர்போல் உதவியுடன் குற்றவாளிகளை பிடிக்க ரெட் கார்னர் நோட்டீஸ் பிறப்பிக்கப்படுகிறது. சம்போ செந்தில் ஒருவேளை வெளிநாடுகளில் இருந்தால் அந்நாட்டு போலீசார் அவனை பிடித்து இந்தியாவிடம் ஒப்படைக்க இது உதவும். தூத்துக்குடியை பூர்வீகமாக கொண்ட சம்போ செந்தில் சென்னையில் சட்டம் படித்து வக்கீலாக இருந்தார். ரவுடிகள் தொடர்பான வழக்குகளை நடத்தியே பிரபலமானார் செந்தில். பிறகு அவரும் ரவுடியானார். செந்தில் மீது நான்கு கொலை உட்பட பல்வேறு வழக்குகள் உள்ளன. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்போ செந்திலின் பங்கு மிக முக்கியமானது. சம்போ செந்தில் சிக்கினால்தான் இன்னும் பல முக்கிய தகவல்கள் கிடைக்கும் என போலீசார் கருதுகின்றனர். ஆனால் வக்கீல் மொட்டை கிருஷ்ணன், சம்போ செந்தில் இருவரும் எங்கே தலைமறைவாக உள்ளனர் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறுகின்றனர். அவர்கள் வெளிநாடு தப்பியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இன்டர்போல் உதவியை போலீசார் நாடியுள்ளனர்.
மெயின் அருவியில் உருண்ட கல், அங்கேயே சுருண்ட பயணிகள். வெள்ளமே வரல, பின்ன இது எப்படி? குற்றாலம் மெயின் அருவியில் இன்று மிதமான தண்ணீர் விழுந்தது. சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்துக் கொண்டிருந்தனர். எதிர்பாராத விதமாக திடீரென கல் ஒன்று உருண்டு விழுந்தது. இதை சற்றும் எதிர்பாராமல் பயணிகள் மகிழ்ச்சி பொங்க குளித்தனர். அந்த கல் ஆண்கள் பகுதியில் உருண்டு விழுந்தது. இதில் ஐந்து பேர் பலத்த காயமடைந்தனர். வேதனை தாங்க முடியாமல் துடித்த சுற்றுலா பயணிகளை போலீசார் மீட்டு தென்காசி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அருவியில் வெள்ளம் வரவில்லை, மிதமான அளவுதான் தண்ணீர் வந்தது. அப்படி இருக்க கல் எப்படி விழுந்தது என்பது தெரியவில்லை. சுற்றுலா பயணிகள் குளிக்க உடனே தடை விதிக்கப்பட்டது. பயணிகள் அவசர அவசரமாக அப்புறப்படுத்தப்பட்டனர். இதனால் மெயின் அருவியில் பரபரப்பு நிலவியது.
ஆயிரத்து நூறு டன் எடை, பதினோரு பெட்டிகள். பாம்பன் புது ரயில் பாலத்தின் மீது கொட்டும் மழையிலும் ஓடிய ரயில். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவுக்கிடையே கடலில் பாம்பன் ரயில் பாலம் செயல்பட்டு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் அமைக்கப்பட்ட இந்த பாலம் பலமிழந்து விட்டதால் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய பாலம் கட்டும் பணி தொடங்கியது. பொதுத்துறை நிறுவனமான ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் மூலம் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. கடலில் முன்னூற்று முப்பத்து மூன்று கான்கிரீட் அடித்தளங்கள், நூற்று ஒரு கான்கிரீட் தூண்கள் அமைக்கப்பட்டு அதன் மேல் தண்டவாளம் போடப்பட்டது. தொன்னூறு சதவீத பணிகள் முடிந்துவிட்ட நிலையில் பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் சரக்கு ரயில் இயக்கி சோதிக்கப்பட்டது. சோதனையோட்டத்தின் போது சுமார் ஆயிரத்து நூறு டன் எடையுடன் கூடிய பதினோரு சரக்கு ரயில் பெட்டிகளுடன் ரயில் சென்றது. அப்போது கனமழை பெய்தது. கொட்டும் மழையிலும் ரயில் முன்னோக்கியும் பின்னோக்கியும் இயக்கி சோதிக்கப்பட்டது. சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது. அடுத்த கட்டமாக ரயில் போக்குவரத்து அக்டோபர் மாதத்தில் செயல்படும் என ரயில்வே அதிகாரிகள் கூறினர்.
பெண் வக்கீல்களிடம் சில்மிஷம். கோவையில் மீண்டும் ஒரு சம்பவம். போலீசுடன் வாக்குவாதம். கோவை கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள நுகர்வோர் கோர்ட்டுக்கு இரண்டு பெண் வழக்கறிஞர்கள் ஸ்டேட் பேங்க் சாலை வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்களை பின்தொடர்ந்த மதுபோதை ஆசாமி பெண் வழக்கறிஞர்களிடம் அத்துமீற முயன்றான். ஆபாச வார்த்தைகளை பேசியுள்ளான். பெண் வழக்கறிஞர்களை தொட்டு சில்மிஷம் செய்ததாக கூறப்படுகிறது. வேகமாக நடந்து சென்ற வழக்கறிஞர்கள் கலெக்டர் அலுவலகம் முன் பணியில் இருந்த போலீசாரிடம் புகார் கூறினர். பின்தொடர்ந்து வந்த ஆசாமியை போலீசார் மடக்கி பிடித்தனர்.
கடந்த சில வாரங்களாக நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் பற்றிய செய்திகள் தான் வந்துட்டு இருக்கு. இந்த செய்திகள் வந்து இப்ப பரவி கிருஷ்ணகிரியில ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவமாகட்டும், இன்று நமது கோவையில் பெண் வழக்கறிஞர்களுக்கு எதிரான பாலியல் சீண்டலாகட்டும் மிகுந்த வேதனை அளிக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ரெண்டு பெண் வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் போகும்போது போதை ஆசாமியால் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டார்கள்னு போட்டிருக்காங்க. இது ஒரு யூனிஃபார்ம்ல இருக்கும் பெண் வழக்கறிஞர்களுக்கே இந்த நிலைமை என்றால், சாதாரண பெண்கள், ஒரு சிறு வேலைக்கு செல்லும் பெண்களாகட்டும், இல்லை தினசரி பேருந்தில் செல்லும் பெண்களின் நிலைமையாகட்டும் என்னங்கிறது ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்துகிறது பெண்களுக்கு. காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி இதற்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா வந்து பாதுகாப்புங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு அன்றாடம் வேலைக்கு வரும் பெண்களுக்கு.
இதை வீடியோ எடுத்த வீடியோ கேமராமேன்களை போலீசார் தடுத்தனர். கையை பிடிச்சு இழுக்கும் போது எங்க போனீங்க என போலீசார் கேட்க, கையை பிடிச்சு இழுத்த போது நீங்க என்ன செஞ்சீங்க என பத்திரிகையாளர் பதிலுக்கு சொல்ல பரபரப்பு நிலவியது.
வேலை செய்யறதுக்கு எங்களை விடவே மாட்டேங்களா போலீஸ்? நீங்க
சொல்லுங்கண்ணா. அண்ணா, நான் நியூஸ் ரிப்போர்ட்டர்ண்ணா.
நியூஸ் ரிப்போர்ட்னு எது எது எடுக்கணும் எது எடுக்கணும் உங்களுக்கு தெரியாதாண்ணா? பொம்பளை கையை பிடிச்சி இழுக்கிறப்பெல்லாம் விட்டுறீங்க, போலீஸ் விசாரிக்கிறப்ப வந்து போட்டோ எடுக்கிறீங்க.
அண்ணா அண்ணா நீங்கள்
இதுக்கு என்ன இதுன்னு
பொம்பளை கையை பிடிச்சி இழுக்கிறப்ப வந்து வீடியோ எடுக்கலன்னா, பொம்பளை கையில பிடிக்கிறப்ப நீங்க ஏன் போய் பிடிக்கல?
விசாரிக்கிறப்ப நீங்க வந்தீங்க.
நான் அப்படிதான் பண்ணல.
முதல்ல நீங்க வந்துட்டு என்ன எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? உங்களுக்கு யாரு நான் மறுபடியும்?
உண்மை எனக்கெல்லாம் ஆர்டி பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வேணா என் மேல ஒரு கேஸ் போட்டுருங்க.
இதைத் தொடர்ந்து மதுபோதை ஆசாமியை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்ற போலீசார் விசாரிக்கின்றனர். கடந்த வாரம் கோவை அரசு மருத்துவமனை பார்க்கிங்கில் காரை எடுக்க சென்ற பெண் டாக்டருக்கு அரைகுறை ஆடையுடன் நின்றிருந்த வடமாநில ஆசாமி பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். டாக்டர் அலறியதும் பாதுகாவலர்கள் ஓடிச் சென்றனர். அதற்குள் அந்த ஆசாமி தப்பிவிட்டார். பயிற்சி மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து போதை ஆசாமியை போலீசார் தேடிப்பிடித்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். போதை ஆசாமிகள் அடுத்தடுத்து பெண்களிடம் அத்துமீறும் சம்பவங்கள் கோவையில் பரபரப்பாக பேசப்படுகிறது.
அமித்ஷா மகன் ஜெய்ஷா ஐசிசி தலைவராக வாய்ப்பு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா நாட்டின் செல்வாக்குமிக்க அரசியல் கட்சி தலைவரின் மகனாக இருந்தபோதும் ஜெய்ஷாவின் ஆர்வம் அரசியலில் இல்லை. குஜராத்தை சேர்ந்த தொழிலதிபரான இவர் சிறுவயது முதலே கிரிக்கெட்டில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். குஜராத் கிரிக்கெட் சங்க இணை செயலாளராகவும் பொறுப்பு வகித்தார். குஜராத்தில் கிரிக்கெட் விளையாட்டை வளர்க்கும் நோக்குடன் அதீத ஆர்வத்துடன் செயல்பட்ட ஜெய்ஷா அகமதாபாத்தில் உலகின் மிகப்பெரிய நரேந்திர மோடி கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டும் பணியில் சிறப்பு கவனம் செலுத்தினார். இரண்டாயிரத்து பதினைந்தில் பிசிசிஐ எனப்படும் இந்திய கிரிக்கெட் வாரிய உறுப்பினராக தேர்வானார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அந்த அமைப்பின் செயலாளரானார். பிசிசிஐ தலைவராக இருந்த கங்குலியுடன் இணைந்து பணியாற்றினார். இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக பொறுப்பு வகிக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஐசிசி எனப்படும் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அமைப்பின் போர்டு உறுப்பினரானார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஐசிசி நிதி மற்றும் வர்த்தக விவகாரங்களை கையாளும் குழுவின் தலைவர் பொறுப்புக்கு உயர்ந்தார். கிரிக்கெட் போட்டிகளை ஆசிய விளையாட்டுப் போட்டிகள், காமன்வெல்த் போட்டிகள் மற்றும் ஒலிம்பிக்கில் சேர்க்க வேண்டும் என வாதிட்டு வருபவர்களில் ஜெய்ஷாவும் ஒருவர். சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை நடத்துவது, விதிமுறைகளை வகுப்பது உள்பட கிரிக்கெட் சார்ந்த அனைத்து அம்சங்களையும் கையாளும் அதிகாரமிக்க அமைப்பாக ஐசிசி திகழ்வதால் அதன் தலைவராக ஜெய்ஷா முயற்சித்து வருகிறார். தற்போது நியூசிலாந்தைச் சேர்ந்த முன்னாள் வீரர் கிரேக் பார்க்லி ஐசிசி தலைவராக உள்ளார். இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை இரண்டு ஆண்டுகள் தலைவர் பதவி வகித்த இவர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் மீண்டும் ஐசிசி தலைவரானார். வரும் நவம்பருடன் அவரது பதவிக்காலம் நிறைவடைவதால் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் பணி நடந்து வருகிறது. இந்நிலையில் பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா ஐசிசி தலைவராக தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெய்ஷா ஐசிசி தலைவரானால் கிரிக்கெட் வளர்ச்சிக்காக இன்னும் உத்வேகத்துடன் செயல்படுவார் என அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.